எமது மட்டக்களப்பு மாவட்ட கிரிக்கெட் அபிவிருத்தி சபையானது இலங்கையின் சட்ட திட்டங்களுக்கு அமைவாக பதிவு செய்யப்பட்டு செயற்பட்டு வரும் ஒரு அமைப்பாகும். இந்த அமைப்பினூடாக மட்டக்களப்பின் கிரிக்கெட் தரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு முயற்சியாக இந்த சுற்றுப்போட்டி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. Batticaloa Singing Fish, Kattankudy Lions, Pasikuda Shark, Kokkotticholai Black Cats, Eravur Eagle என்ற 5 அணிகள் இச்சுற்றுப்போட்டியில் போட்டியிட இருக்கின்றது. இந்த 5 அணிகளுக்குமான வீரர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை உள்ளடக்கிய வகையில் வீரர்கள் ஏலத்தின் மூலம் போட்டி போட்டு உள்வாங்கப்பட்டுள்ளனர். இச்சுற்றுப்போட்டியில் முக்கியமான பல சுவாரஸ்யமான விடயங்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதல் முறையாக மிக பெரிய அளவிலான பணப்பரிசு வழங்கப்பட இருக்கின்றது. அதாவது முதலாம் இடத்தை பெறும் அணிக்கு 10 லட்சம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்பட இருக்கின்றது. இது மட்டக்களப்பு வரலாற்றில் முதன்முறையாக நடைபெறும் ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இது இப்போட்டிகளில் பங்கு பெற்றும் வீரர்களுக்கும் ஒரு அனுகூலமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போட்டிகள் நடைபெறும் 9 நாட்களும் லைவ் டெலிகாஸ்ட் மூலம் உலகிலுள்ள அனைத்து ரசிகர்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய வாய்ப்பினை நாம் ஏற்படுத்தியுள்ளோம். இலங்கையில் மிக பிரபல்யம் வாய்ந்த ஊடகவியலாளரும் சிறந்த அறிவிப்பாளரும் வர்ணனையாளருமாகிய திரு தில்லையம்பலம் தரணிதரன் அவர்கள் ஆரம்பம் முதல் இறுதி நாள் வரை எம்முடன் இருந்து அழகான முறையில் வர்ணனைகளை வழங்கி இந்த சுற்றுப்போட்டிக்கு இன்னும் சிறப்பு சேர்க்க இருக்கின்றார். இம்மாதம் 20ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி வரை ஒரு கிரிக்கெட் கொண்டாட்டமாகவே இச்சுற்றுப்போட்டி அனைவருக்கும் விருந்து படைக்க இருக்கின்றது.